அருமையாய் வாழ்ந்த காலமும் போதும் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்று சொன்னார் அவர்கள் குறைக்கின்றவர்கள் இப்படி ஏமாறலாமா கேவலமாக குழைக்கின்ற காசுகள் கை நீட்டி வாங்கலாமா என்ற எண்ணத்தை மட்டும் நீ புகுத்துவீர்கள் என்று சொன்னால் சண்டாளர்கள் உள்ளே வர முடியாது அந்த நிலையை உருவாக்க முடியும் உங்களால் என்பதை மட்டும் எண்ணி பார்க்க வேண்டும் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு நிற்கின்றீர்கள் ஒரு ஆருக்கு ஐந்து பேர்கள் என்று சொன்னாலே உறுதிப்படுத்தி ஆகிவிட்டது எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் என்று உறுதியாகிவிட்டது இந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டு நான் யார் என்பதை நிரூபிக்க வேண்டும் என்று சொன்னால் தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கின்ற தலைவர்கள் எல்லாம் ஒன்றாக திரண்டு

பாருங்கள் இரவிலே தூக்கம் இல்லை இப்பொழுதே எந்தங்கள் கோடி கோடியாக கொள்ளையடிக்க வேண்டும் என்ற எண்ணம் நான் ஆளுங்கட்சியில் இருக்கிறது தவிர மக்களை எப்படி ஏமாற்றுவது எப்படி ஏமாத்தி பிழைப்பது என்ற நிலையை அவர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அதற்கு முடிவு கட்ட வேண்டும் என்பது சொன்னால் இந்த விக்கிரவாணி தேர்தல் நிச்சயமாக வெற்றி பெற வேண்டும் நம்முடைய சகோதரர் ஸ்ரீ அன்புமணி என்பதை மட்டும் நீங்கள் மனதிலே புரிந்து கொள்கிறேன் ஒ சொல்கின்றேன் ஓடி ஓடி உழைக்கின்ற சமுதாயம் நம் விவசாய பெருமிழி மக்களாக சமுதாயம் ஓடி ஓடி மட்டுமல்ல உழைப்பவோடு சோர்வோடுகின்ற சமுதாயம் அடிவணிகளானா என்பதை மட்டுமே பாருங்கள் சகோதரிகளை சிந்தித்து பாருங்கள் இன்னைக்கு அவர்களுடைய ஆளுநர் நிலைமை என்ன ஐநூறு கொடுப்போமா ஆயிரம் கொடுப்போமா இவர்களுக்கு பிச்சை கொடுத்து இவர்களுடைய வாக்கை எப்படி செய்கிறார் என்று சொல்லி அங்கங்கே கூட்டத்தை மந்திர தலைமைகளை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் வலையர்கள் போடுகின்றார்கள் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம் உங்களுடைய எண்ணம் எல்லாம் ஒரு தமிழ்நாடு மாற வேண்டும் என்று சொன்னார் இந்த ஆட்சியை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் இந்த தேர்தல் முக்கியமான தேர்தல் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் எல்லாம் உண்டாக நமக்காக நம் மக்கள் முன்னேற வேண்டும் என்பதற்காக

தயவு செய்து அன்பாக சொல்கிறேன் நிறைய பேரு பேசணும் போது நேரத்தில் அனைத்து தலைவர்களும் உண்டாக இருக்கின்ற தேர்தல் உங்களுடைய பணி இரவும் பகலும் தேர்தல் நாள் வரும் வரை ஒருவருக்கும் வீடு வீடாக சென்று உங்களது பணிகளை சிறப்பாக செய்து வாமல சின்னத்தை வெற்றி பெற வைக்க வேண்டுமாய் அன்பாக கேட்டுக் கொள்கிறேன் ஒன்றே ஒன்று சொல்லுகிறேன் பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பித்த பொழுது முதல் முதலாக மாநில இளைஞர் தலைவராக நான் இருந்தேன் இந்த பணியிலே நான் தெரியாத செல்லாத கிராமமே கிடையாது அப்பொழுது நெருப்பிலே நம் மக்கள் எல்லாம் நடந்து கொண்டிருந்தார்கள் நெருப்பிலே நடந்த நானும் உங்களோடு நடந்து எதிரிகளை ஓட வைத்த சமுதாயம் இச்சமுதாயம் என்பது எனக்கு நன்றாக தெரியும் அதுபோன்று நாம் யார் என்பதை நிரூபிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த வெக்கல வேண்டிய தேர்தலிலே சி அன்புமணி அவர்கள் வெற்றி பெற வேண்டும் அங்கே சென்று சட்டமன்றத்தில் உட்கார வேண்டும் இவர் குரல் தமிழகம் முழுவதும் பரவ வேண்டும் அடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணி யார் என்பதை நிரூபிக்க வேண்டும் அதற்கு அனைவரும் ஒட்டுமொத்தமாக உங்களது பொன்னாடி சின்னமான பாமல சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி வாழ்க வளர்க ஒற்றுமை தேசிய மக்களுக்காக சேவை செய்யும் பாரபட்சம் இல்லை என்பதை கூறி குடிக்கின்ற நன்றி வணக்கம் மேடையில் அமைத்திருக்கிற கூட்டணி கட்சிகளின் தலைவர் பெருமக்களே பதவித்திருக்கிற செயல் வீரர்களே பாட்டாளி சொந்தங்களே